ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குரு தத் ஜெய் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம குரோதி வருடத்துடைய தமிழ் புத்தாண்டு பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறேங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ராசி பலன்கள் வந்து கன்னியா ராசியில் பிறந்தவங்களுக்கும் சரி கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சரியாக தான் இருக்குங்க இந்த தமிழ் புத்தாண்டு என்னைக்கு பிறக்குது அப்படின்னா இங்கிலீஷ் தேவிக்கு வந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதியில் அதிகண்ட யோகத்தில் தைத்துளை காரணத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் இந்த வருஷம் வந்து பிறக்குதுங்க கன்னியா ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த நட்ச அதாவது இந்த புது வருடம் பிறக்குது இல்லையா அந்த வருட அந் அந்த டைமில் வந்து கிரகங்களுடைய நிலைகளை என்னன்னு பார்க்கலாங்க அதாவது உங்களுடைய ராசியிலேயே கேது இருக்கார் அதே மாதிரி ஆறாம் இடத்துல சனியும் செவ்வாயும் ஏழாம் இடத்துல ராகு புதன் சுக்கரன் அஷ்டமஸ்தானத்தில் குருவும் சூரியனும் அப்புறம் பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்குது இதுதான் உங்களுடைய ராசிப்படி புது வருஷம் அதாவது தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு கிரக நிலைகள்ங்க இந்த கிரக நிலைகளை வச்சு உங்களோட ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா அதாவது இவ்வளோ நாளாக வந்து கேது வந்து உங்கள் ராசிக்கு அதாவது ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகியிருப்பீங்க கன்னியா ராசியை பொறுத்த வரைக்கும் அது பிஸ்னஸாக இருந்தாலும் சரி குடும்பத்துலேயா இருந்தாலும் சரிங்க உங்களுக்கு வந்து என்னென்னா மன ரீதியாகவும் சரி பண ரீதியாகவும் சரி கொஞ்சம் நெருக்கடிகள் வ வந்திருக்க தான் செய்யும் அது உண்மையும் கூட ஆனா இந்த மே மாசத்துக்கு அப்புறம் அதாவது சித்திரை வைகாசிக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து குரு பயிற்சி ஆயிடுது ஒன்பதாம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆயிருது இந்த கேதுவோடைய பிடியில இருந்து உங்களுக்கு குருவோடைய அனுகிரகம் பாதகாதிபதியாக இருந்தாலும் கூட இந்த கேதுவோடைய விஷயத்துல இருந்து உங்களுக்கு வந்து என்ன செய்வார் அப்படின்னா கொஞ்சமாவது ரிலாக்சேஷன் கொடுப்பாரு அது இல்லாம உங்களுக்கு சனி ஆல்ரெடி நல்ல பொசிஷன்ல தான் இருக்காரு ஆறாம் இடத்துல தான் இருக்காரு அஞ்சு ஆறு குடையவர் ஆறாம் இடத்துல ஆட்சி னால ஓரளவு கொஞ்சம் இந்த கடன் பிரச்சனை அதுக்கப்புறம் தொழில் ரீதியான முடக்கங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை இது எல்லாமே வந்து கொஞ்சம் ரிலாக்ஸஸ் அப்பாடா அப்படிங்கிற மாதிரி இந்த ஒன் இயர்க்கு வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது பொதுவாக தொழில் ரீதியாக வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தொழில் ரீதியாக நிறைய முடக்கங்கள் இருந்திருக்கும் இந்த ஒரு கடந்த ஆறு மாதமாகவே வந்து என்ன ஏதுன்னு தெரியாமல் திடீர்னு ஒரு ஸ்தம்பிச்ச நிலை வந்து உங்களுக்கு உருவாகிருக்கும் பட் ஆனால் இப்போது இந்த இந்த வருஷத்துக்கு அப்புறம் இந்த அதாவது இந்த வருஷம் பிறந்ததுக்கு அப்புறம் மே மாதம் அதாவது வைகாசின்னு வச்சுக்கோங்களேன் அந்த வைகாசிக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு முன்னாடி எப்படி பழைய நிலை இருந்துச்சோ அதே மாதிரியே அதாவது தொ நல்ல பிஸ்னஸ் வந்து ரன் ஆகும் பிஸ்னஸ் ரீதியாக வெளியூர் போகிறதுக்கு உண்டானது புதுசா பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு பார்ட்னர்ஷிப் கிடைக்கலாம் அதே மாதிரி பிஸ்னஸ் ரீதியா வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு ஆனால் அலைச்சல் வந்து கொஞ்சம் இருக்க செய்யும் நீங்கள் வந்து காசு பணம் வரணும் வருது அப்படின்னா அலையுறதுக்கு தயங்க மாட்டீங்க கன்யா ராசி கன்யா லக்னத்துல பிறந்தவங்க எல்லாமே பிஸ்னஸ்ஸு தொழில் உத்தியோகம் இதுலெல்லாம் வந்து என்னன்னா ரொம்ப கெட்டிக்காரத்தனமா இருப்பாங்க அதாவது மிதுன ராசி கன்னி ராசி இது ரெண்டுக்குமே அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா புதன் தான் ஆனால் மிதுன ராசியில கலை சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி விரும்புவாங்க ராசி வந்து என்னென்னா பிஸ்னஸ்ஸு பணம் சம்பாதிக்கிறது இந்த மாதிரி மோட்டிவேட்லயே அவங்க இருப்பாங்க இது ரெண்டுக்குமே இதா வேறுபாடு பொதுவாவே நீங்க எந்த ஒரு விஷயம் வந்தாலும் உங்களுக்கு மன ரீதியாக பாதிக்கப்பட்டால் கூட அது தனியா எடுத்து வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய உத்தியோகத்துலையாக இருந்தாலும் சரி தொழிலையா இருந்தாலும் சரி கவனம் வந்து உங்களோட கவனம் வந்து சிதறாமல் அதை கொண்டு போய் சக்ஸஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அதையே நீங்கள் இதுக்கு ஃபாலோ பண்ணுங்கள் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு பிஸ்னஸ் ரீதியாகவும் சரி உத்தியோக ரீதியாகவும் சரி ரொம்ப நல்லா இருக்கு ஆறாம் இடத்துல சனியும் செவ்வாய் சேர்ந்துருக்கு இந்த வருஷம் பிறக்கும் போது அதனால் உத்தியோகத்தில் சிறு சிறு தடங்கல்கள் வந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் ஆனால் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க பதவி உயர்வு கிடைக்கும் ப அதாவது நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த அதாவது ஒரு நீங்கள் உங்களோட ஓன் ஓன் ஹவுஸ்க்கு அதாவது ஓன் ஊருக்கு நீங்கள் போகணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களோட சொந்த ஊரில் போய் வேலை பார்க்கலான்னு நினைச்சிட்டு இருப்பீங்க ஆனால் வந்து உங்களுக்கு கா கிடச்சிருக்காது இப்போ வந்து என்னென்னா நீங்கள் விரும்பக்கூடிய இடத்துக்கே உங்களுக்கு உங்களுக்கு வந்து என்னென்னா பணிமாற்றம் அமையறதுக்கு அமைப்பு இருக்குது அதே மாதிரி இவ்வளோ நாளாக இந்த கம்பெனியில் வேலை பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க பட் ஆனால் வந்து அது கிடச்சிருக்காது இந்த வருஷம் வந்து அது கிடைக்கிறதுக்கு ஹண்ட்ரட் வாய்ப்புகள் இருக்குது படிப்பை பொறுத்த வரைக்கும் நாலாம் இடத்துக்கு இவ்வளோ நாளாக குரு பார்வை இருந்துச்சு இப்போ நாலாம் இடத்துக்கு குரு பார்வை இல்லை படிக்கிறதுல கவனமா இருக்கணும் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஐந்தாம் இடத்துக்கு குரு பார்வை வருது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பார்வை வருது படிப்பு முக்கியம் அப்படின்னு நீங்க மனசுல பதிய வச்சுட்டா கண்டிப்பா அதை சக்சஸ் பண்ண முடியும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் படிப்பு புத்தகத்துல இருக்கிறத அப்படியே எழுத மாட்டீங்க ஓரளவு வந்து அதை பார்த்து என்ன செய்வீங்க அப்படின்னா உங்களுடைய ஓன் ஸ்டைலில் தான் எழுதுவீங்க அதையே ஃபாலோ பண்ணுங்க நல்ல மார்க் வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு அதே மாதிரி திருமண பிராப்தம் இருக்குது அப்படின்னா ஐந்தாம் இடத்த குரு பாக்குது ஒன்பதுல இருந்து லவ் மேரேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஏன்னா ஏழாம் இடத்துல ராகு இருக்காருங்க இந்த ராகு வந்து என்ன செய்வார் அப்படின்னா திடீர்னு திருமண பிராப்தத்தை உண்டு பண்ணிடுவார் அதாவது டக்குன்னு போய் திருமணம் அதுமில்லாம லவ் மேரேஜ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு இன்னொரு இது என்னன்னா ரொம்ப நாளாக கல்யாணம் ஆயிட்டு ரொம்ப நாளாக வந்து குழந்தை இல்லாமல் இருந்துச்சுன்னா இப்போ ஐந்தாம் இடத்தை வந்து என்ன செய்யுது குரு பார்வையிடுது உங்களோட ராசியே குரு பார்வையிடுது அந்த இடத்துல கேது இருக்கு அப்போ புத்திர பாக்கியம் உறுதியாக உண்டு ஒரு டைம் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க நீங்க ட்ரீட்மெண்ட் போகணும்னு நினைச்சீங்கன்னா கூட இந்த டைம்ல போனீங்க அப்படின்னா ஹண்ட்ரடுக்கு டூ ஹண்ட்ரட் வந்து உறுதியாக புத்திர பாக்கியம் உண்டுங்க அரசியல் துறை சார்ந்தவங்களுக்கு இந்த டைம் வந்து என்னன்னா உங்களுடைய ராசியில கேது இருக்கு நீங்க என்னென்னலாம் நினைக்கணும் அதாவது செய்ய நினைக்கிறீங்களோ அது எல்லாமே செய்யும் அதுக்கு உண்டான பலன்கள் வந்து இரட்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் ஒரு விஷயத்தை போட்டாலே பொதுவாகவே கன்னிராசி வந்து ஒரு கால்குலேட் மைண்டடாக தான் இருப்பாங்க ஒவ்வொரு விஷயமும் கால்குலேட் போட்டு போட்டு செய்வாங்க இந்த டைம் அதை செய்யுங்க கண்டிப்பாக உங்களுக்கு இரட்டிப்பு பலன்கள் உறுதியாக உண்டு நீங்கள் இவ்வளோ நாளாக பிரபலியமாக இல்லைனா கூட இந்த டைமில் உங்களுக்கு வந்து குருவோட அனுகிரகம் இருக்குது ராகுகேது பயிற்சி உங்களுக்கு நல்ல பொசிஷனில் இருக்குது சனியும் வந்து ரொம்ப நல்ல பொசிஷனில் இருக்குது அதனால உங்களுக்கு சனி வந்து ஆறாம் இடத்துல இருந்து உங்களுக்கு பத்தாம் பருவியை மூணாம் இடத்தை பார்க்குறாரு குருவும் மூணாம் இடத்தை பார்க்குறாரு நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி போடுறீங்களோ அது அழியாக புகழ கொண்டு போய் சேர்க்கும் உங்களோட கட்சி மேலிடத்துல இருந்து திடீர்னு உங்களுக்கு ஒரு நல்ல போஸ்டிங்க போட்டு நீங்களே எதிர்பார்த்துக்க மாட்டீங்க அந்த அளவுக்கு ஒரு போஸ்டிங் போட்டு உங்களுக்கு கொடுத்துருவாங்க கலை சார்ந்தவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல டைம் நீங்க இவ்வளவு நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருங்க அந்த வாய்ப்பை வந்து எப்பவுமே நலவு விடக்கூடாது ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கு இவ்வளவு நாள் உங்களோட திறமைகள் அங்கீகரிக்கப்படாம இருந்தா கூட இந்த டைம்ல வந்து அந்த அங்கீகாரம் கிடைக்கும் பெரிய பெரிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும் ஏன்னா ஏழு வந்திருக்கு கடல் சார்ந்து போய் உங்களோட திறமைகளை வெளிப்பட கடல் தாண்டி போய் உங்களோட திறமைகளை வெ வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இது அமையுது ஒவ்வொரு வாய்ப்பும் உங்களையே உயர்த்துகிறதுக்கு உங்களோட வெற்றிக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சி கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும் என்னடா இது இது சின்ன வாய்ப்பாக இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க ஏன்னால் கன்னியா ராசிக்கு ஃபஸ்ட்டு ஒரு சின்ன வாய்ப்பு வரும் அதுக்கப்புறம் தான் அது பெருசாக மாறும் அது உங்களோட வாழ்க்கைக்கே பெரிய லெவலில் கொண்டு போய் விட்டுரும் நல்ல விதமாக தான் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் யாருடைய அறிமுகம் கிடைக்குதோ அவங்க என்ன ஏது அப்படின்னு விசாரிக்கணும் முக்கியமா யோசிக்கணும் ஒருத்தங்க நம்ம நல்லா பேசுறாங்களே அப்படின்னு சொல்லி எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க செய்யாதீங்க இந்த காலகட்டம் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் ஏன்னா கேது வந்து இருக்கு குரு பார்வை இருந்தாலும் கூட குரு வந்து உங்களுக்கு பாதகாதிபதியா இருந்து பாக்குறாரு அப்ப வந்து என்னன்னா சம்டைம் வந்து உங்களுக்கே தெரியாது ஏழாம் இடத்துல ராகு இருக்கனால வ உங்களுக்கு உங்ககிட்ட வந்து பழகிறவங்க அவங்க வந்து நல்லவங்க மாதிரி தெரிவாங்க ஆனா பசுத்தோல் பசு பசு வந்து பொருத்திய புலி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும் பெண்கள் வந்து கன்னியா ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கக்கூடிய தான் ஏன்னா கேது வந்து அவமானத்தை தேடி தந்துருவாருங்க உங்களுக்கு மூணாம் இடத்த சனியும் பார்க்குது குருவும் பார்க்குதுன்னு சொன்னேன் இல்லையா தகவல் தொடர்பு நீங்க யார்கிட்ட வந்து பேசுறீங்க சாட் பண்றீங்க இதெல்லாம் வந்து உங்களுக்கே ஆப்போசிட்டாவோ அல்லது பிளாக்மெயில் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு ஏன் அப்படின்னா ஏழாம் இடத்துல ராகு இருக்கு க கேது வந்து அவமானங்களை தேடித்தரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு குருவோடைய பார்வை வந்து அதை உங்களுக்கு பெருசு பண்ணும் அதனால ஒருத்தங்க கிட்ட நம்ம பேசுறோமா நீங்கள் உங்களோட பர்சனல் விஷயங்களை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா கன்னியாராசியில் பிறந்த பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப இது கடுமையான காலகட்டம் இந்த காலகட்டத்தை நீங்கள் தாண்டி வந்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் நீங்கள் உங்களோட உங்களோட பிஸ்னஸ் ரீதியாகவோ இல்லை தொழில் ரீதியாகவோ நீங்கள் உத்தியோகம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது ரீதியாகவோ வெளியில் போகிறீங்க அப்படின்னா யார் கூட போகிறீங்க எங்கே போகிறீங்க எந்த டைமில் ட்ரெயினில் போகிறதா இருந்தால் கூட அந்த ட்ரெயின் நம்பரை ஷேர் பண்ணிட்டு போங்க இது ஏன்னா இந்த டைமில் நீங்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும் கணவனாக இருந்தால் மனைவியும் மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவு கொடுத்து ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போகக்கூடிய காலகட்டமாக இருக்குது இது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி உங்களுடைய வளர்ச்சியை பொறுக்காமல் ட்ராப் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா சனியோடைய பார்வை வந்து உங்களுக்கு மூணாம் இடத்துக்கு இருக்கு இந்த கம்யூனிகேஷன் சேட் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும் இல்ல அப்படின்னா அது உங்களுக்கு கண்டிப்பா பேக் ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இது அடுத்தது தொழில் ரீதியா வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கு உங்களுக்கு தொழில் ரீதியா மாற்றங்கள் இருக்கு திருமண தான் வந்து திடீர்னு திருமண பிராப்தம் உண்டு தாய்வழி சொத்துக்கள் உண்டான அமைப்பு இருக்குது பாக பிரிவினை வரதுக்கு இவ்வளவு நாளாக உங்களுக்கு உண்டான ஷேர் வராம இருந்திருக்கலாம் இந்த காலகட்டத்தில் அந்த அமைப்புகள் இருக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து உங்களுக்கு வழக்குகள்ல வெற்றி நீங்கள் யார் கேஸ் போட்டிருந்தீங்கனாலோ இல்லை ஏதாவது உங்களுக்கு கேஸ் இழுபறியாக இருந்துட்டு இருந்தால் கூட இந்த காலகட்டங்களில் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து அது உங்களுக்கு உங்களோட பக்கமா வந்து ஃபேவரா தீர்ப்பு அமைகிறது வழக்குகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கு அமைப்புகள் இருக்குங்க முக்கியமாக கன்னியா ராசி வந்து ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள ரொம்ப கவனமாக இருக்கணும் சின்ன இது சின்ன ப்ராப்ளம் வந்தால் கூட உடனே டாக்டரை போய் பாருங்க ஏன்னா ஆறாம் இடத்துல சனி இருக்கு இல்லையா சின்ன சின்ன மருத்துவ செலவு இருக்குது சனியோடைய பார்வை பன்னெண்டாம் இடத்துக்கு படுறதுனால மருத்துவ செலவுகள் இருக்கு முக்கியமாக செவ்வாவும் ராகுவும் இணையக்கூடிய அந்த காலகட்டம் அதாவது மே மாதம் ஒரு ஒன் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்களில் போகும்போது நீங்க கரெக்டாக தான் போவீங்க ஓவர் ஸ்பீடாக போக மாட்டீங்க இருந்தாலும் பொதுவாக ம மைண்டு டிப்ரெஷனாக இருக்குது மைண்டு சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஓனாக நீங்கள் ட்ராவல் பண்ணி போவாதீங்க பஸ்ஸில் போங்க காரில் போங்க இந்த மாதிரி போங்க நைட் டைம் முடிஞ்சால் அவாய்ட் பண்ணிக்கோங்க ட்ராவலவே அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்கும் யாருடைய ஜாதகத்தை எல்லாம் செவ்வாயும் ராகும் சேர்ந்துருக்கோ அல்லது ராகு திசை செவ்வாய் புத்தி இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து கோச்சாரத்தில் ராகு செவ்வா சேரும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லைனா திடீரென விபத்து கண்டமோ அல்லது ஒரு சின்ன கண்டமோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால அதை பார்த்துக்கணும் முடிஞ்சவங்க வந்து மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்து நீங்க வந்து செலவு பண்றது நல்லதுதான் தான் ஐயோ அங்கே போய் கொண்டு போய் கொடுக்கணுமே அப்படிலாம் நீங்க நினைக்காதீங்க ஒரு சிலருக்கு வந்து சின்ன சின்ன ரத்த காயங்கள் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு மருத்துவ செலவு வந்து அதை தவிர்க்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா யாருக்காவது முடியாதவங்களுக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸை நீங்கள் எடுத்து செய்யலாம் அதாவது உங்களால் செய்யும் அதாவது உங்களால் செய்ய முடியும் பட்சத்தில் அந்த விஷயத்த செய்யும் பொழுது முக்கியமாக ராகு தசை செவ்வா புத்தி இருக்கிறவங்க வந்து ஜிஹெச்சுக்கு முடியாதவங்கள கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு ஒரு மெடிசனை வாங்கி கொடுக்குறது இந்த மாதிரி ஒரு உதவி செய்யும் போது அது பரிகாரமாக உங்களுக்கு மா மாறும் எப்படியா இருந்தாலும் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு ஒரு விதி இருந்துச்சுன்னா வாலண்டியாக முடியாதவங்கள கூட்டிகிட்டு போய் அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க பொதுவாகவே கன்னியா ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் குரோதி வருஷம் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த வருஷமாக தான் இருக்கு எக்கனாமிகளுக்கு எக்கனாமிக்கலுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கு உங்களுக்கு பொருளாதாரம்ங்கிறதுல பிரச்சனை கிடையாது மன ரீதியாக நீங்கள் என்னென்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துட்டாலே இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப சூப்பர் தான் மெடிடேஷன் அதிகமாக பண்ணுங்க எதையுமே யோசிச்சு முடிவெடுங்க உடனுடைய ம மனக்குழப்பங்கள் இருக்கும்போது உடனடியாக முடிவு எடுக்காதீங்க உங்களோட பர்சனல் விஷயம் வந்து இவங்க கிட்டே தேடினா ஆறுதல் கிடைக்கும் அப்படின்னு மட்டும் எப்பவுமே நினைக்காதீங்க உங்ககிட்ட நீங்கள் யாரை நம்புறீங்களோ ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏமாற்றங்களை சந்தித்து தான் அவங்க வந்திருப்பாங்க நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்க தான் உங்களுக்கு பேக் ஃபையர் ஆக்குவாங்க அதனால கவனமாக இருங்க இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலில் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்